ஒரு முஃமின் படம் பார்க்கலாமா? ஒரு முஃமின் நாடகம் பார்க்கலாமா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒரு காலத்துல நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? பள்ளியில கந்தூரி கொடுக்கறாங்க, தொலைப்போகலுமா? கேட்டோமா கேள்வி? கேட்டோமா கேள்வி? அன்பார்ந்தவர்களே, நல்ல கேள்விதான், மார்க்கத்தை படிக்கிற கேள்விதான், ஷிர்க்கை தெளிவுபடுத்திய கேள்விதான், சந்தேகம் கிடையாது. ஆனால் அன்றைக்கு ஷிர்க்கு நடக்குது, கந்தூரி கொடுக்கறாங்க, மௌலிது படிக்கிறாங்க, பள்ளிக்கு போக இயலுமான்னு கேட்ட நானும் நீங்களும் வீட்டுள்ளுக்கு ஷிர்க்கு செய்ய இடம் கொடுத்திருக்கிறோமே, கொடுத்திருக்கிறோமா? அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய வீடுகளில் ஓடுகின்ற படங்களும் நாடகங்களும், நான் அல்லாவையா வணங்கிக்கிட்டு படம் நடிக்கிறான்? முதலாவது சாமியை வச்சு கும்பிட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறான். நம்மளும் அதை என்ன செய்யறோம்? வீட்டுள்ளுக்கு உட்கார்ந்து ஒரு மூமினா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்டா. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் சுபஹான மௌலிதை எதிர்த்தது பொய், கந்தூரி கொடுப்பதை எதிர்த்தது பொய். அதை விட பெரிய சிறுக்குக்கு நம்மட வீட்டுல இடம் அமைச்சு கொடுத்திருக்கிறோம். ஒரு மூமின் படம் பார்க்கலாமா? ஒரு மூமின் நாடகம் பார்க்கலாமா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த ரோட்டு நடுவ கடலோர பக்கத்துக்கு போனா அரைக்குறை ஆடைகளோடு சுத்துது. இத பார்த்தா ஒரு மூமினுக்கு சரி கவலை, என்னடா ஃபசாது, என்னடா குழப்பம் வருது தானே வருது. அன்பார்ந்தவர்களே, உங்கட மகளை, உங்கட தங்கச்ச, உங்கட மனைவிய அரைக்குறை ஆடையோடு நிப்பாட்டி ஆட வச்சா நீங்க பொருந்தி கொள்வீங்களா? நீங்க விரும்புவீங்களா? விரும்ப மாட்டோம். ஆனா என்ன செய்யறோம்? இந்தியால உள்ள யாரோ ஒரு உம்மாக்கும் வாப்பாவுக்கும் பிறந்த குமரு புள்ள தானே திறந்துகிட்டு ஆடுற நேரம் நானும் நீங்களும் கண் குளிர்ச்சியோடு ரசிக்கிறோம்டா. ஈமான் எங்க சகோதரர்களை இருக்குது? ஈமான் எங்க இருக்குது? படம் பார்க்கலுமா? குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற ஒரு மனிதன், ஷிர்க்கையும் பித்அத்தையும் எதிர்க்கின்ற ஒரு மனிதன் படம் பார்க்கலாமா, நாடகம் பார்க்கலாமா? வக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வயுஸ்தஹ்ஸஉ பிஹா ஃபலா தக்உது மஅஹும். மீலாது விழா கொண்டாடுறாங்க, நம்மட ஒரு மௌலவி போய் உட்கார்ந்துட்டாருண்டா பெரிய பிரச்சனை. நல்லம் ஈமானிய உணர்வு, இஸ்லாமிய உணர்வு பிரச்சனை. ஏன்? அல்லாஹ்வுடைய வேதவசனங்கள் கேவலப்படுத்தப்படுகிற இடம், புறக்கணிக்கப்படுகிற இடத்தை கண்டால் அவர்களோடு நீங்கள் அமர வேண்டாம். இந்த குர்ஆன் வசனம் அரபுல தெரியுமோ தெரியாத, தர்ஜுமா தெரியுமா இல்லையா?
படத்தில் என்ன குர்ஆனையா தர்ஜுமா பண்றான், நாடகத்தில் என்ன ஹதீஸையா டிரான்ஸ்லேட் பண்றான்? குர்ஆனும் சுன்னாவும் அதிகம் கேவலப்படுத்தப்படுகிற இடம் படங்களும் நாடகங்களும். நான் கேட்கிறேன், ஒரு முஃமின், ஒரு ஈமானிய உணர்வுள்ளவன், ஒரு இஸ்லாமிய உணர்வுள்ளவன் எப்படி இந்த பாட படத்தையும் நாடகத்தையும் கண் கொண்டு ரசிக்கலாம் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த சிந்தனையை நானும் நீங்களும் சிந்தித்தால் எங்களுடைய வாழ்க்கையில படம் என்பதும் நாடகம் என்பதும் தானாக ஹராமா போயிரும். உங்களோட மருமகள் அல்லது உங்களோட மனைவி உங்களோட உம்மாவோட சண்டை, மாமி மருமகள் பிரச்சனை, சும்மா வச்சுக்கோங்க. இதை நாங்க எப்படி கொண்டு போவோம்? உம்மாவோட சண்டை பிடிக்கலாமா? மாமியோட சண்டை பிடிக்கலாமா? பெரிய பாவமா என்ன செய்வோம்? பொஞ்சாதிக்கு சொல்லுவோம், மருமகளை எதிர்க்கிற உம்மாக்கு ஏசுவோம். நல்லம், இதான் இஸ்லாம், ஈமானிய உணர்வு. அன்பார்ந்தவர்களே, குடும்ப நாடகம் குடும்ப நாடகம் ஒரு முஃமின் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, இதுல என்ன மாமி மருமகள் ஒத்துமையா இருக்கிறதையா காட்டிக்கிட்டு இருக்கிறான்? கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கிறதையா காட்டிக்கிட்டு இருக்கிறான்? மாமிக்கு எதிராக எப்படி மருமகள் சதி செய்யணும், மருமகளுக்கு எதிராக எப்படி மாமி போர்கொடி தூக்கணும், மதினிமார்களுக்கு எதிராக எப்படி சண்டை பிடிக்கணும், எல்லாம் சிலபஸ் போட்டு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். நான் கேட்கிறேன் சகோதரர்களே, பாவங்களை வெறுக்கின்ற நானும் நீங்களும், அசத்தியத்தை ஒழிக்க வேண்டும் என்று துடிக்கின்ற நானும் நீங்களும் இந்த பாவங்களை ரசிக்கலாமா, இந்த பாவங்களை பார்க்கலாமா என்று அல்லாஹ்வை பயந்து நிதானமாக நின்று ஒரு கேள்வியை கேட்டு இதற்கான பதிலை தேடினால் நிச்சயமாக எங்கட வாழ்க்கையில படம் இருக்காது, நாடகம் இருக்காது, அசிங்கங்கள் இருக்காது, ஆபாசம் இருக்காது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருத்தரும் தண்ட கையில வச்சிருக்கிற மொபைல் போனை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களோட மொபைல் போன்ல எத்தனை நடிகைகளோட போட்டோ இருக்குது, எத்தனை விபச்சாரிகளுடைய போட்டோ இருக்குது, எத்தனை ஆடல்களும் பாடல்களும் கூத்துக்களும் கும்மாளங்களும் இருக்கிறது. அல்லாஹ்வை பயந்த ஒரு முஃமின் தண்ட போன்ல இந்த அசிங்கங்களை வச்சுக்கொள்வானா? இந்த ஆபாசங்களை வச்சுக்கொள்வானா? அல்லாஹ்வை பயந்து சிந்திச்சு பாருங்க. எனவே சகோதரர்களே, வெறுமனே வாயளவில் இஸ்லாம் பேசுகின்ற மனிதர்களை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பியதில்லை. இஸ்லாம் விரும்புகிற மனிதர்கள் வாழ்க்கை அளவில் நல்லவற்றை எடுத்து நடக்கின்ற முஸ்லீம்களும் மூமின்களும் பாவங்கள், அநியாயங்கள், அசத்தியங்களை விட்டொதுங்கி வாழுகின்ற முஸ்லீம்களும் தான். அல்லாஹ் அல் குர்ஆன்ல இதை எப்படி சொல்லி காட்டுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்?
வாழ்க்கையில இல்ல, வாயால பேசுறோம். அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். வெறுப்பால் அல்லாஹ்விடத்தில் பெரியது எது தெரியுமா? பெரிய வெறுப்புக்குரிய காரியம் நீங்கள் செய்யாததை வாயால் சொல்வதுதான். அல்லாஹ் சொல்கிறான், ஷிர்கு அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது, பித்அத்து அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது. அதே போன்று அல்லாஹ் வெறுப்பானது என்று சொல்லக்கூடியது எது தெரியுமா? தண்ட வாழ்க்கையில குர்ஆனும் சுன்னாவும் இல்ல, ஆனா வாயை திறந்தா குர்ஆன் சுன்னா. நம்மட வாழ்க்கையில சுன்னத்தான அமல்கள் இல்ல, ஆனா வாயை திறந்தா என்ன சுன்னா. எங்கட வாழ்க்கையில சிறுக்கு பிதுஅத்தை செஞ்சுக்கிட்டு அல்லது செய்யறதை பார்த்து கொண்டு அநியாயங்களையும் ஆபாசங்களையும் பார்த்து ரசித்துக் கொண்டு அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ண போறோம். இதுதான் படைத்தவன் ரப்பு அல்லாஹுவுக்கு மிகவும் வெறுப்பானது, மிகவும் கோபத்துக்குரியது என்று சொன்னா நானும் நீங்களும் எங்கள்கிட்ட தான் கேட்கணும், நம்ம அல்லாஹ்வுக்கு விருப்பமான மனிதர்களா அல்லது அல்லாஹ்வுக்கு வெறுப்பான மனிதர்களா? எனவே சகோதரர்களே, குர்ஆன் சுன்னாவை பேசுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் எவைகளை சுன்னா என்று படிக்கிறோமோ, எவைகளை மார்க்கம் என்று விளங்குகிறோமோ அதை வாழ்க்கையில முடிந்த அளவு நடைமுறைப்படுத்துவோம். எது பாவம், எது ஹராம், எது ஷிர்கு, எது குஃப்ரு, எது பித்அத்து, எது அநியாயம், எது அனாச்சாரம், எது கலாச்சார மோசடி படிக்கிறோமோ அதை விட்டு முற்று முழுதாக ஒதுங்க ரெடியாகுவோம். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஸலாசுன், மூன்று விடயங்கள் இருக்கின்றன. மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான். அந்த மூன்று விடயங்களும் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அவன் ஈமானின் ருசியை ருசித்து விட்டான் என்று சொன்னாங்க. ஈமானுடைய இன்பத்தை கண்டு கொண்டான் என்று சொன்னாங்க. அதுல ஒன்று, அல்லாஹ்வும்